நன்றி அஹ், அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே. இன்றைய தினம் என்னுடைய பாராளுமன்ற உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னம் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு நபரை தெரிவு செய்வதற்கு அடிப்படை தகுதி ஆண்டு மூன்று, ஆண்டு நாலு, ஆண்டு அஞ்சு இதில் ஏதாவது ஒன்றை கொண்டு வர வேணும். ஏனென்றால் உணவு, உடை, உறையுள் அடிப்படை தேவை ஆண்டோண்டு பிள்ளைக்கு தெரியும். ச- சபாநாயகர் அவர்களே, ஆண்டோண்டு பிள்ளைக்கும் பிள்ளை என்னம்மா அடிப்படை தேவை? உணவு, உடை, உறையுள். ஒரு செம்மறி ஒன்று உண்டு ஜனாதிபதியினுடைய மேடையில் என்று சொல்லுது உணவு, உறையுள், வீடு என்று. இந்த செம்மறி மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கின்ற என்பிபி கட்சிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து ஆண்டு மூன்று ஆண்டு ரெண்டு படித்த மாணவர்களையாவது உங்க கட்சியில சேர்த்துக் கொள்ளுங்க. வெக்கம். ஒரு உணவு, உடை, உறையுள் இதை கூட செல்ல தெரியாத என்பிபி உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு வடக்கு மாகாணத்தில் அண்மையில ஜனாதிபதி வந்து புக்கை சாப்பிட்டு விட்டு போயிருக்கிறார். இந்த புக்கை தொடர்பாக சில விடயங்களை நான் சொல்லணும். யாழ்ப்பாணத்திலே புக்கை என்பது ஒரு மிகப்பெரிய உணவு. ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து புக்கை உடுத்து விட்டு போயிருக்கிறார். நாங்கள் புக்கை கேட்கவில்லை ஜனாதிபதியிடம். நாங்கள் கேட்டது வலிவடக்கில் இருக்கின்ற காணிகளை விடுவீங்கள், வலிவடக்கில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கள். இந்திய மீனவர்கள் அள்ளி கொண்டு போகின்ற வளங்களை சுரண்டுகின்ற வேலைகளை நேவி நேவியை போட்டு நிப்பாட்டுங்கள், அல்லது இடம்பெயர்ந்த மக்களுடைய வீடுகளை கட்டி கொடுங்கள். இன்று வரைக்கும் தன்னுடைய தந்தையை எதிர்பார்த்து கிடக்கின்ற ஒரு ஒரு பன்னெண்டு வயது குழந்தையினுடைய ஆசை ஆனந்த சுதாகரனுடைய ஆ, ஒரு ஒரு முகத்தை வெளியிலே மக்களுக்கு காட்டுங்கள் என்கிற சின்ன சின்ன விடயங்களை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்க சிலதுகள் புக்க சமைச்சு கொடுத்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதிக்கு வெக்கம். சம்பந்தப்பட்ட செம்மறிக்கு கிளிநொச்சியிலே அன்று வழக்கு, நான் அன்று வழக்கு போகாமல் விட்டிருந்தால் நான் இன்றைக்கு உள்ள. ஆனால் கிளிநொச்சி நீதிபதி அவரோட கேட்க விரும்புகிறேன், சாதாரணமாக ஒரு நீதிமன்றத்துக்கு ஒருவர் வரையலை என்றால் ஒன்றில் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கணும் அல்லது தகுந்த காரணம் இருக்கணும். இந்த உணவு, உடை, உறையுள் சொல்ல தெரியாத செம்மறி அன்றைக்கு கிளிநொச்சி வழக்கு போகல. ஆகவே நீதிபதிமாரிடம் மன்னிப்பு கேட்டு நான் இந்த வசனத்தை சொல்லுகிறேன் என்றால், அரசாங்கம் எதிர்க்கட்சியோ பணக்காரனோ பிச்சைக்காரனோ ஒரு நியாய நியாயம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த உணவு, உடை, உறையுள் சொல்ல தெரியாத நபர் இன்றைக்கு நீதிமன்றத்தை கூட அவமதித்திருக்கிறார். அந்த அளவுக்கு தான் நீதிமன்றத்தை நான் வாழ்க்கையிலே அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ளாதவன். இந்த நாட்டிலே ஒரு நியாயம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அது நீதிமன்றத்தால் மட்டும்தான் வழங்கப்பட முடியும். எந்த ஒரு நீதிபதிக்கும் நாங்கள் கொடுக்கின்ற மரியாதை இந்த நாட்டிலே இருக்கின்ற கடைசி எங்களுடைய உரிமைக்குரிய மரியாதை. இந்த சம்பந்தப்பட்ட செம்மறி அன்று ஒரு விதானையாருக்கு அடித்து விட்டு, இப்ப நான் ஒரு விதானையாருக்கு அடித்திருந்தால் ஜோதிச்சு பாருங்கள் அஹ், சபாநாயகர் அவர்களை என்ன நடந்திருக்கும் என்று, என்னுடைய கால்களை கையெல்லாம் பிடுங்கி இருப்பாங்க இப்ப. ஆனால் சம்பந்தப்பட்ட செம்மறி விதானையாருக்கு அடித்து விட்டு பாராளுமன்றத்தில் சுற்றி திரிகிறார். இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் கேட்கிறாரு ஏழு ந- ஏழு மாதம் அவகாசம். இதை என்ன அரெஸ்ட் பண்ணுவதற்கு பாத்ரூம்ல இருக்கும்போது தேடிக்கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணினாங்க. இதுதான் இவர்களுடைய அரசாங்கம் வெட்கம். இந்த விடயத்தையும் சொல்லிக்கொண்டு ரெண்டாவது வடக்கு மாநிலத்தில் அக்கறை பற்றி தொடர்பாக கதைக்கோணும். கிழக்கு மாநிலத்திலே கிழக்கு மாநிலத்திலே அக்கரைப்பற்று வைத்தியசாலையிலே இவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய துரோகம் ஒன்றை செய்திருக்கிறார்கள். ஜிஎம்ஓஏ என்று சொல்லப்படுகின்ற எந்த காரணத்தினால் நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றனோ அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இந்த பாராளும் நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டாம். எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே, பாராளுமன்ற செக்ரட்டரி, புக்கை என்பது தமிழிலே உணவுக்கு பொருத்தம். ஆகவே புக்கை என்பது உணவு, நீங்கள் பயப்பட வேண்டாம். புக்கை என்பது உங்களுடைய மொழியில் வேறு, என்னுடைய மொழியில் புக்கை என்பது உணவு. சரி, பிரச்சனைக்கு வருகிற இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலே இன்றைக்கும் அவர்கள் வைத்தியர்கள் வந்து ஒரு ஒரு எம்எஸ்க்காக ஒரு எம்எஸ் டைமுக்கு வருகிறா வர வர வேண்டும், டைமுக்கு போக வேண்டும் என்று அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மூன்றாவது நாள் அநியாயமாக அநியாயமாக கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாகாணத்திலே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் கிழக்கு மாகாணம் திருகோணமலை எல்லாமே வைத்தியசாலைகளிலே முடங்கி போயிருக்கிறது. ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறேன். அதை விட முக்கியமான விடயம் என்னென்றால், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஒரு மாபெரும் ஊழல்வாதி. அவர் தொடர்பான ஊழல் விடயங்கள் பலவற்றை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஒரு கிழமைக்கு முன்னர் அதே வைத்தியசாலையில் வேலை செய்த முப்பத்தி நாலு வருடங்கள் வேலை செய்த ஒரு நபர் தலையிலே தேங்காய் விழுந்து நாலு முப்பதுக்கு அனுமதிக்கப்பட்டு இரவு ஒன்பது மணி வரைக்கும் அவருடைய தலைக்கு சிடி எடுக்கவில்லை, சிடி ஸ்கேன் எடுக்கவில்லை. நாளை அவர் பாராளுமன்றம் வருகிறார். நாங்கள் நாளைக்கு பாராளுமன்றத்திலே செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில நான் பார்த்துக் கொள்கிறேன். ஐந்து மணி நேரம் சிடி எடுக்கவில்லை. வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலையிலே போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற ரெண்டு சிடிகளும் சிடி மிஷின்களும் வேலை செய்யவில்லை. நொதர்ன் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகின்ற தனியார் வைத்தியசாலை வைத்தியர் அஜந்தாவினுடைய வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அனுப்பப்பட்டு பிரைவேட்டிலே சிடி எடுக்கிறார்கள். சுகாதார அமைச்சரிடம் கேட்கிறேன், எனக்கு அப்படி ஒரு விடயம் தெரியாது என்று சொல்கிறார். நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. சில விடயங்களை நான் உங்களுக்கு தமிழ்லையும் சொல்ல வேண்டும், ආංගිල සිංහලத்திலையும் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் මම බැලුවා අපේ ජනාධිපතිතුමා ආවා ජැෆ්නාවල. මම සිංහලෙන් කතා කරන්නේ. හැබැයි පෝයා දවසල පෝයාට තියෙන්නේ පෝයා කියන සිංහල වචනයක්. ඒ වගේ පුකට අපි කන පුකට පුක කියලා තමයි සිංහල වචනේ තියෙන්නේ. දෙමළ වචනේ තියෙන්නේ. ඒවට වෙන වචනයක් නැහැ. කිරිබත් කියන්නේ වෙනක්. ඒ නිසා මම දැක්කා අපේ ජනාධිපතිතුමා ආවා දවස් දෙකකට කලින් අපේ මිනිසුන්ට පුක දුන්නා. ඊට පස්සේ අපේ මිනිස්සුත් පුක හදලා දුන්නා. මම විශ්වාස කරනවා අපේ ජනාධිපතිතුමා ආවිල්ලා අපේ උත්තර ජනතාවට පුක දෙන්න නෙවෙයි අපි බලාපොරොත්තු වෙන හිටියේ. අපි බැලුවේ පුක කියන කෑම හදලා දෙන්න අපි ජනාධිපතිතුමාට බලාපොරොත්තු වෙලා නැහැ. අපි හිටියේ පුක බත් හරි නැත්තම් කිරිබත් හරි ඒ බත් එක පාවිච්චි කරන එක, ඒ කියන්නේ හදන එක කිසි ප්‍රශ්නයක් නැහැ.
பொறுத்தவரைக்கும் இந்த நாட்டிலிருந்து முற்றுமுழுதாக வறுமையை ஒழிப்பதற்காக நாங்கள் எமது அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்று நாடு படிப்படியாக எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் எம்மை பற்றி விமர்சிப்பதற்காக பல விமர்சனங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றார்கள். அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு ஏதுமில்லாத வகையில் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை பயன்படுத்தி அதனூடாக விமர்சனத்தினூடாக தாங்கள் ஏதோ சாதித்தது போல் நினைக்கின்றார்கள். எம்மை பொறுத்தவரைக்கும் விமர்சனத்துக்கு எந்த வகையிலும் அஞ்சப் போவதில்லை. ஏனென்றால் மக்கள் நன்றாக உணர்வார்கள். எமது அரசாங்கத்தில் படிப்படியாக அவர்களது பொருள் பொருளாதாரம் உயர்ந்து வருகிறது என்பதை எம்மை பொறுத்தவரைக்கும் அபிவிருத்தியுடன் கூடிய தனிநபர் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக எமது அரசாங்கம் பயணத்தை மேற்கொண்டது. அதற்காக நாங்கள் இந்த அஸ்வச கொடுப்பனவுகளுக்கு நாட்களையும் கூட நீடித்திருக்கின்றோம். ஏனென்றால் பாதிக்கப்படக்கூடிய பிரிவுகளில் இருக்கின்ற கொடுப்பனவு அங்கத்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஜூன் மாதம் வரை நீடித்திருக்கிறோம். அதே நேரம் ஏழை மற்றும் மிக வறிய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை நீடித்திருக்கிறோம். ஏனென்றால் எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த நாடு எல்லோ மக்களுக்கும் எண்ணிக்கை இருக்கிறது. தன் கையால் குத்துக்கரணம் அடிக்க வேண்டும், தாங்கள் உழைத்து முன்னேற வேண்டும். ஏனென்றால் இதுவரை காலமும் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக அதுக்கான கட்டமைப்பு எமது அரசாங்கத்தில் உருவாக்கப்படவில்லை. இப்போது படிப்படியாக எமது அரசாங்கம் உருவாக்குகின்ற போது தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும்போது இந்த அஸ்வச கொடுப்பனவில் இருந்து கூட மக்கள் தாங்களாயே விடுபட நினைப்பார்கள். ஏனென்றால் எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது, கொடுப்பனங்களை பெறுவதை விட நாங்கள் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணக்கரு இருக்கிறது. அந்த வகையில் இந்த பொருளாதாரம் முன்னேறும் மட்டும் இவ்வாறான கொடுப்பனவுகளை அதிகரிக்கணும். அந்த வகையில் நாங்கள் பாடசாலை பிள்ளைகளுக்கு கூட யாழ் மாவட்டத்தில் இந்த அஸ்வச பெறுகின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு பதின் பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி நூற்றி எண்பத்தொன்பது மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஏன் அந்த மாணவர்களுக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கின்றோம் என்றால் பெற்றோர்களுக்கு சுமைகளை குறைக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு சுமைகளை குறைக்கும் போது பாடசாலை பிள்ளைகள் கல்வி கற்று அவர்கள் எதிர்கால சந்ததியை சிறந்த முறையில் தங்களது பொருளாதாரத்தை உருவாக்குவதற்காக அவர்களது கல்விகளுக்காக இந்த பணத்தை கொடுக்கின்றோம். ஏன் அதைவிட பாடசாலை பிள்ளைகளுக்கு வறுமை கோட்டுக்கு இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு மூவாயிரம் ரூபாய் சப்பாத்து வேண்டும் கூப்பனையும் கொடுக்கின்றோம். ஏனென்றால் இந்த நாட்டில் வறுமையை உருவாக்கியவர்கள் தான் இந்த எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள். இந்த நாடு செந்தளிப்பான நாடாக இருந்தது. ஒரு காலத்தில் சிங்கப்பூரை இலங்கையை பார்த்து சிங்கப்பூர் வளர்ந்தது. இன்று நாங்கள் கீழே போயிருக்கிறோம். அந்த இந்த நாட்டை வங்குரோத்தடைய செய்தவர்கள் தான் இந்த எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள். இந்த உச்ச நீதிமன்றங்களே கூறுகிறது இந்த வங்குரோத்தடைய செய்தவர்கள் யார் என்று வெளிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டானது அரசு துறைகள் எல்லாமே முன்னோக்கி நகர்ந்திருக்கிறது, லாப நோக்கி நோக்கி நகர்ந்திருக்கிறது. எமக்கு தெரியும் எமது நாட்டை, இந்த நாடு என்பதை வளமான நாட்டை உருவாக்க முடியும். இந்த இலங்கை என்பது அனைத்து வளங்களும் நிறைந்த நாடு, கடல் வளம், மலை வளம். அதற்காக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அதற்கான பயணத்தை தான் தேசிய மக்கள் சக்தி இன்று மேற்கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், ஒரு சிலர் கூறுகிறார்கள் நாங்கள் செய்யும் செயற்பாடுகள் ஒரு நாளில் ஏதோ இந்த நாடு முன்னேறிவிடும் என்று. நாங்கள் அதை பயணத்தை மேற்கொள்ளும் போது படிப்படியாக மக்களுக்கு நம்பிக்கை வருகிறது. அதனூடாக அந்த நம்பிக்கை பலமூடாக எமது அரசாங்கத்தின் மீது மக்கள் அணிதிரள தவிர்க்க முடியாது. ஏனென்றால் எல்லா மக்களும் வாக்களிக்கிறது தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று. வீதிகள் போடத்தான் வேண்டும், தொழிற்சாலைகள் உருவாகத்தான் வேண்டும். ஆனால் முன்னைய காலத்தில் ஒரு பக்கச்சார்பான அபிவிருத்திகள் தான் இருந்தது. ஏனென்றால் கூடுதலாக வடமாகாணத்தை புறக்கணித்து இருந்தார்கள். சிறந்த தொழிற்சாலைகள் இல்லை. நாங்கள் இருபத்தி ஓராம் திகதி பரந்தன் இரசாயன தொழிற்சாலையை ஆரம்பிக்கின்றோம். இந்த நாளைய தினம் அதற்கான அடிக்கலை நாட்டுகின்றோம். ஏனென்றால் அங்கே வடமாகாணத்தில் எந்த வகையிலும் உண்மையான தொழிற்சாலைகள் உருவாக்கப்படவில்லை, வேலைவாய்ப்பு உருவாக்கவில்லை. அங்கே பெரும்பாலானவர்கள் கூலி தொழிலாளிகளாகவும் அதே நேரம் ஏதோ முறை சார்ந்த முறைசாரா தொழில்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் எமது அரசாங்கமானது வடபகுதியில் அதிகமான கரிசனை கொண்டிருக்கிறது. எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் அங்கே வரும்போது உணர்ந்து கொண்டார். அங்கே பலரும் கூறியிருக்கிறார், அங்கே பல தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும் என்று. ஏனென்றால் முன்னே அரசாங்கம் ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்த்தது. இப்போது எமது அரசாங்கம் எல்லா மக்களையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கின்றது. அதனால் தான் வடமாகாணத்தில் அதிகளவான செல்வாக்கு இந்த ஜனாதிபதிக்கு கிடைத்திருந்தது. ஜனாதிபதியை கூட மக்கள் தான் பாதுகாக்கிறார்கள். மக்கள் உணர்ந்து அதன் ஊடாக என்று மக்கள் அனைத்து மக்களும் உணர்கிறார்கள். இது இலங்கை என்பது தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைவருக்குமான நாடென்றது.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த வகையில் எமது நாடானது படிப்படியாக முன்னேறி சிறந்த இடத்தில் வரும். அதே போன்று வடமாகாணத்தையும், ஏனென்றால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. முன்னே அரசாங்கங்கள் வடமாகாணத்தை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் எமது அரசாங்கம் வடமாகாணத்துக்கு கூடுதலான நிதியை ஒதுக்கி அதிகளவான தொழிற்சாலை உருவாக்கி அந்த பகுதி மக்களையும் ஏனைய பிரதேச மக்கள் போல் கண்காணித்து சிறந்த முறையில் பொருளாதார அபிவிருத்திக்கு மேற்கொள்கிறது. இவ்வாறான தொழிற்சாலை ஏற்படும் போது அங்கே இருக்கும் வறுமைகள் குறையும் போது அரசாங்கத்துக்கான சுமைகளும் குறையும் எதிர்காலத்தில். ஏனென்றால் எவரும் தன் கையால் குத்துக்கரணம் அடிக்கத்தான் யோசிப்பார்கள், யாரிடம் கையேந்த.
තා.
அதனால் எங்களது பயணத்தை படிப்படியாக ஏழை மக்களிலிருந்து முன்னேற்றுவதே, ஏழையிலிருந்து செல்வந்த மக்களாக முன்னேற்றுவதே எமது அரசாங்கத்தின் பொறுப்பு. அந்த வகையில் இப்போது வறிய மக்களை உருவாக்கியவர்களுக்காக நாங்கள் அஸ்வச கொடுப்பனங்களை நீடித்திருக்கோம், காலத்தை நீடித்திருக்கோம். எதிர்வரும் காலத்தில் எமது பிரதேசமானது வறுமையிலிருந்து நீங்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.